Friends, இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY 50 and SENSEX அதுக்கான Premarket Report பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். என்னங்க இது நிஃப்டி 50யா? இது நம்ம நிஃப்டி 50யா இன்னைக்கு இப்படி ட்ரேட் ஆயிருக்கு, நினைச்சே பார்க்க முடியல. ஆனால் நான் ஏற்றே சொல்லியிருந்தேன், மார்க்கெட்டில் ஒன் டே கேண்டில்ல போய் பார்த்தோம்னா ஒரு மார்னிங் ஸ்டார் மாதிரி தெரியுது. நேற்றே நான் சொன்னேன்னா இந்த இடம் என்ன ஒன்று, அது க்ரீனில் இருந்தால் நான் கன்ஃபார்மாக ஒரு ஓவர் நைட் பொசிஷன் வாங்கி வச்சுருப்பேன். அது ரெட்ல இருக்கவும் கொஞ்சம் இது பண்ணிட்டேன். ஆனால் இதை நேற்றே நான் ப்ரிடிக்ட் பண்ணேன், ஒரு மார்னிங் ஸ்டார் வந்திருக்கு சப்போர்ட்டில். எய்தர் அது க்ரீனாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். பட் அது ஆனால் க்ரீனில் தான் இருந்தது. அந்த வெயிட்டட் ஆவரேஜில் வந்து இது ரெட்டாக மாறி இருக்கு. அதுதான் உண்மையாக நடந்தது. ஏன்னா நேற்று 40 பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது, வெயிட்டட் ஆவரேஜில் இது ரெட்டாக இருக்குது. ஆக்சுவலி பார்த்தா இது மார்னிங் ஸ்டார் தான். அதனால தான் மார்க்கெட் இன்னைக்கு சல்லுன்னு ஏறிட்டான். இது டெக்னிக்கலாக. ஆனால் ரியலாக மார்க்கெட் ஏறினதுக்கு காரணம் ஒரு 4 நியூஸ் இருக்கு. கவர்மெண்ட் பாலிசி சப்போர்ட், அதாவது இந்த ஸ்டீல் செக்டார்லாம் இருக்குல்ல, அதுக்கு சேஃப்கார்ட் டியூட்டியை வந்து இன்னைக்கு கவர்மெண்ட்டு அறிவிச்சிருந்தாங்க. அதனால டாடா ஸ்டீலு, JSW steel, SAIL இதெல்லாம் நல்ல பலமான ஸ்டாக்ஸு நிஃப்டி 50ல் இருக்கிறதுனால சல்லுன்னு மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹெவி வெயிட்டேஜ் பையிங், எது இந்த பேங்க்கு, பிஎஸ்சி பேங்க்கு, ரிலையன்ஸு இதெல்லாம் இன்னைக்கு நல்ல ஏற்றம், ஸ்ட்ராங்கான பையிங் வேற அதில். அதனால NIFTY 50, SENSEX எல்லா இண்டெக்ஸும் மேலே போயிடுச்சு பக்காவாக. இன்னொன்று டெக்னிக்கலாக நான் அனலைஸ் பண்ணதில் எனக்கு தெரிஞ்சது என்னன்னா டெக்னிக்கல் ஷார்ட் கவரிங். ஏன்னா மார்க்கெட்டு 26,000க்கு கீழேயே இருந்தது, கரெக்ட் தானே? போன வாரம், அதுக்கு முன்ன 2 நாளா. ஸோ ஒரு லெவலை கட் பண்ணதுக்கப்புறம் அந்த 25,950 மேலே வந்ததுக்கப்புறம் market short covering rally start ஆயிடுச்சு. இதுதான் டெக்னிக்கலாக ஒரு பவுன்ஸு. சடனாக இந்த மாதிரி ஏறினா அது ஷார்ட் கவரிங் ரேலி தான் இருக்கும், வேற வழியே இல்லை. ஏன்னா நேற்று மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சுது, அடுத்த நாளே இந்த மாதிரி ஆச்சுன்னா ஷார்ட் கவரிங் ரேலி தான் நடக்குது. அது இல்லாமல் வேர்ல்டு நியூஸை பார்த்தா க்ரூட் ஆயில் நார்மல் ரேஞ்சில் தான் இருக்குது. வேர்ல்டு மார்க்கெட்ல எல்லாம் இன்ஃப்ளேஷன் ஃபியர் இல்லவே இல்லை. மார்க்கெட் சென்டிமெண்ட்டு பாசிட்டிவாக இருக்குது. பத்தாவதுக்கு இன்னைக்கு தான் இயர் 2, 2025ஓட இயர் 2. ஸோ அந்த சென்டிமெண்ட் வந்து பாசிட்டிவ் சைடு திரும்பி இருக்கு. அதனால மார்க்கெட் இன்னைக்கு பெரிய லெவலில் ஏறி முடிஞ்சிருக்கு. NIFTY 50 191 பாயிண்ட் ப்ளஸ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தா இன்னைக்கு மார்க்கெட் ஏறினதுக்கு மெயின் காரணம் கவர்மெண்ட் நியூஸு, ஹெவி பையிங், அதாவது ப்ளூ சிப்லலாம் heavy buying, short covering rally, இன்னைக்கு இயர் 2 எல்லாம் சேர்ந்து மார்க்கெட்டை மேல் நோக்கி வச்சிருக்கு. ஆனால் அந்த 3 மணிக்கு சடனாக ஒரு ஃபால் வந்தது, அங்கிருந்து ஒரு 50 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. 240 பாயிண்ட்டோ இனிமோ ப்ளஸ்ல இருந்தது, இப்போ 191 பாயிண்ட் ப்ளஸ்ல முடிஞ்சிருக்கு. இதுதான் இன்னைக்கு NIFTY 50 ஏறுறதுக்கான முக்கியமான காரணங்கள். இன்னைக்கு நம்மளோட pre market report, sorry post market report எப்படி முடிஞ்சதுன்னு பார்க்கலாம். மார்க்கெட் ஸ்டார்டிங்லேயே ஒரு நல்ல ஏற்றம் ஏறிட்டு இறங்குச்சு. நான் இந்த கேண்டில் ஒரு கால் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். இந்த கேண்டில் ஏன்னா ஒரு வந்து இன்சைட் பார் மாதிரி வந்திருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்த கேண்டில் வெயிட் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம் தான். அடுத்த கேண்டில் நான் நினச்ச மாதிரியே வந்துடுச்சு பையிங் ப்ரெஷரில். இது வந்து ஹேமர், அதாவது கரெக்டான ஹேமர் இல்லை, பட் இந்த மாதிரி ஷேப்பில் இந்த சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்தால் மார்க்கெட் ஃபர்தராக மேலே தான் போகுன்றது நான் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்கிறது. மார்க்கெட் மேலே போச்சு. இங்கே ஒன்று எடுத்தோம், இந்த இடம் இல்லை, இங்கேயே 2 வாட்டி எடுத்துட்டேன், இங்கே இந்த இடம். ஸோ இங்கே ஒன்று. இன்னைக்கு 3 ட்ரேடு தான் பண்ணேன். 2300 ரூபாய் கிட்ட எனக்கு ப்ராஃபிட். வேற எங்கேயுமே எடுக்கல. ஏன்னா எடுக்காததுக்கு மெயின் ரீசன் என்னன்னா எங்கேயுமே ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ராங்காகவே இல்லை, அதுதான் மெயின் ரீசன். எனக்கு என்ன ஒரு பயம்னா எஃப்ஐ செல்லிங்ல இருக்காங்க, ரெசிஸ்டன்ட் எங்கேயுமே ஸ்ட்ராங்கா இல்லை. திடீர்னு நம்ம சொன்ன ரெசிஸ்டன்ட்ல எங்கேயாவது உள்ள வந்து ஹெவியா செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு இந்த என்னுடைய அந்த ரெசிஸ்டன்ட்டுக்கு மேல ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் வந்தா எடுக்கணும் அப்படின்ற அந்த மெத்தடே இன்னைக்கு நான் ஃபாலோ பண்ணலை உண்மையை சொன்னேன். ஏன்னா இங்க எடுத்திருப்பேன், இங்க எடுத்த 26,000 கிராஸ், 26,100 இந்த இடம் எடுத்தேன். இங்க இந்த 26,100 கிராஸ் பண்ணும்போது எடுத்தேன், இதை எடுத்தேன் கன்ஃபார்மா. இதெல்லாம் நான் எடுக்கல, ஏன்னா ஒரு ஃபியர் தான். ஏன்னா இந்த ரெசிஸ்டன்ட் பக்கத்துல இருக்கு, எஃப்ஐஎஸ் ஒருவேளை பல்கா செல் பண்ணாங்கன்னா கண்டிப்பா பாட்டத்துக்கே வந்துடும் அப்படின்றதுனால எடுக்கவே இல்லை. இன்னைக்கு 4 ட்ரேட் பண்ணியிருக்கேன். 1 2 3, இங்கே இல்லை 3 4, ஆமாம் 4 ட்ரேட் பண்ணியிருக்கேன். 3 தான் பண்ணுவேன். நேற்று 4, இன்னைக்கு 4. நேற்று 3500 ரூபா கிட்ட எடுத்தேன், இன்னைக்கு 2300 ரூபா தான் போதும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான நிஃப்டி 50ல் நடந்த ட்ரேடு. நான் எடுத்த ட்ரேடும் அதுதான். ஸோ நம்ம டெக்னிக்கலாக நம்மளோட ரெசிஸ்டண்ட்டை பார்த்தா இது இந்த ரெசிஸ்டண்ட்டை சப்போர்ட்டாக எடுத்திருக்கு. இங்கே வந்து கரெக்டாக ப்ரொடிக்ட் பண்ணியிருந்தா, அதாவது ரெசிஸ்டண்ட்டு சப்போர்ட்டாக மாறி எடுக்கும் போது கண்டிப்பாக எடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம். பாருங்க மேலே போயிடுச்சு. அடுத்தது இங்கே ஒரு கேண்டில், இதையும் எடுத்திருக்கலாம். இதை நான் ஏன் எடுக்கலன்னா அதுதான் ரீசன் சொன்னேன். ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை இங்கே நான் மிஸ் பண்ணல, இங்கே எடுத்துட்டேன்.
ஓகேவா? மற்றபடி இங்கே வந்து நம்ம 26,147 அந்த ரெசிஸ்டன்ட்டையே தொட்டு தொட்டு அதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக வந்து க்ளோஸ் ஆச்சு 26,186 வரையும். நான் இங்கே வந்து ரிவர்ஸ் ஆகும்னு நினச்சேன் 26,200ல, அது 26,180லேயே ரிவர்ஸ் ஆகிட்டு இப்போ 26,129ல க்ளோஸ் ஆயிருக்கு. வெயிட்டட் ஆவரேஜில் ரியலாக க்ளோஸ் ஆனது 26,141. இதுதான் இன்னைக்கு நிஃப்டி 50ல போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. Sensex வந்தால் Sensex காலையிலேயே நல்ல ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகிருக்கும் Sensex இல். இதுதான் இன்னைக்கு மார்னிங் நான் இந்த இடம் சொல்லியிருந்தேன் Sensex இல். பாருங்க, நம்மளோட ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே டாப்பில் க்ளோஸ் ஆயிருக்கான். அடுத்த கேண்டில வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் தான் நிற்கிது. தைரியமாக ஒரு கால் சைடில் கன்சிடர் பண்ணலான்னு சொல்லியிருந்து ஏறி போயிட்டான். இன்னைக்கு Sensex இல் தான் எல்லாருமே நல்ல ப்ராஃபிட் நினைக்கிறேன் என் சைடில். ஏன்னா இன்னைக்கு இது எக்ஸ்பைரி டேல இருக்கிறதுனால எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. நான் நிஃப்டி 50ல தான் இருந்தேன். இதில் ஏன்னா இதில் அந்த ஏற்றம் இறக்கம் வந்து ஹெவியாக இருக்கும். கண் இமைக்கிற நேரத்தில் 2000 ரூபாய் போயிடும். ஆனால் நிஃப்டி 50ல அப்படி இருக்காது. அதனால தான் நான் அதை போனேன். ஆனால் இதுக்கு முன்னாடி என்னுடைய ஃபேவரட் இண்டெக்ஸ் ட்ரேட் பண்ணுறதுனா Sensex தான் பண்ணுவேன். இன்னைக்கு பண்ணலை, நாளைக்கு பண்ணுவேன். ஏன்னா நாளைக்கு வந்து எக்ஸ்பைரி இல்லை இது, அதனால நாளைக்கு இதை சூஸ் பண்ணுவேன். இன்னைக்கு மிஸ் பண்ணியாச்சு. இது பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஏற்றமா. இது நம்ம ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆகி ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்ததுன்னா அதுக்கப்புறம் கேண்டிலை வெயிட் பண்ணி எடுங்கன்னு சொல்லியிருப்போமா. வந்தது, அடுத்த கேண்டில் வெயிட் பண்ணியாச்சு, வந்தால் அதுக்கப்புறம் ஒரு ரெட் கேண்டில் வந்திருக்கு. பட் மார்க்கெட்டோட அந்த ரேலிக்கு முன்னாடி இந்த இன்னைக்கு பியரோட ஸ்ட்ரென்த் எல்லாம் பத்தலை, மார்க்கெட் சல்லுன்னு ஏறி போயிட்டான். இன்னைக்கு Sensex நம்மளோட மூணாவது ரெசிஸ்டன்ட் கிட்டே போயிருக்குங்க. 85,441 வரையும் போயிருக்கு. நம்மளது 499. ஸோ இன்னைக்கு டோட்டலாகவே வந்து புல்லிஷ் மார்க்கெட்டே புல்லிஷ்க்கான ரீசன் சொன்னேன். அதனால தான் புல்லிஷ் இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒன்றுமே பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்சு கடைசி நேரத்தில் தான் எஃப்ஐஸ் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேண்டில் இவ்வளோ பெரிய கேண்டில்லாம் அவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். கடைசி நேரத்தில் எஃப்ஐ செல்லிங்கில் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நிஃப்டி 50லையும் சரி Sensex லேயும் சரி நான் இன்னைக்கு புட் சைடு எங்கேயுமே போகல. புட் சைடு ஏன் போகலன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் மார்க்கெட்டில் இருந்தவங்களுக்கு. ஏன்னா ரெசிஸ்டன்ட்ல எங்கேயுமே ஸ்ட்ரென்த்தே இல்லை, ரெசிஸ்டன்ட்ல பில்டப் ஆகவே இல்லை. ஓஐ சார்ட்ல எல்லாமே வந்து புட் சைடில் தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. அதனால தான் மார்க்கெட் ஃபர்தராக மேலே ஏறி போய்கிட்டே இருந்தது. பாருங்க, எல்லாமே சின்ன சின்ன கேண்டிலாக இருந்தாலும் மார்க்கெட் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போய்கிட்டே தான் இருந்தது. ஒரு ஸ்ட்ராங்கான செல்லிங் அப்படின்னா அந்த 9:30 மணிக்கு வந்தது அது ஒன்று. அப்புறம் இந்த 3 மணிலேருந்து 3:30 இந்த கேண்டில் மட்டும்தான் ஸ்ட்ராங்கான செல்லிங் வந்தது. இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்ல நமக்கு நிஃப்டி 50யும் Sensex உம் நல்ல ப்ராஃபிட் தான் தந்திருக்கு.
ஸோ இதுதான் NIFTY 50 and Sensex post market report. நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். நேற்று வேர்ல்டு மார்க்கெட் டவ் மைனஸ்ல தான் முடிஞ்சுது. எஸ்எம்பியும் மைனஸ் தான், நாஸ்டாக்கு மைனஸ் தான். மைனஸ்னா பெரிய லெவல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 94, 55 அந்த மாதிரி தான். FTSE வந்து ஒரு பாயிண்ட் ப்ளஸ் 2 பாயிண்ட் ப்ளஸ்ல முடிஞ்சிருக்கு. CAC 40 41 point மைனஸ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு டேக்ஸ் லீவுன்னு நினைக்கிறேன், டேக்ஸ் ட்ரேடே ஆகலை. நிக்கி வந்து இன்னைக்கும் டவுன்ல தான் முடிஞ்சிருக்கு, 188 point. Hang Seng 224 point minus. Shanghai composite வந்து 4 பாயிண்ட் ப்ளஸ்ல முடிஞ்சிருக்கு. நம்ம NSE Nifty 177, 178னே வைங்களேன், 178ஆ 190 இன்னும் அதில் அப்டேட் ஆகலை, இதில் இன்னும் அப்டேட் ஆகலை. பிஎஸ்சி பாசிட்டிவாக தான் முடிஞ்சது. STI வந்து 10 point minus, KOSPI 7 point minus. US dollar again ஏறி இருக்கு, அப்போ கோல்டு இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஆமாம், கோல்டு இறங்கியிருக்கு. $4343. இன்னைக்கு அவன் நல்ல லோ வந்தாங்க. காலையில் நான் பார்க்கும்போது $4284 வந்துருக்கு. ஆமாம், பார்த்தீங்களா, தங்கம் 3390 3400 ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு ஒரு சவரனுக்கு. சில்வர் இறங்கியிருக்கு, காப்பர் இறங்கியிருக்கு. ஸோ இதனால தான் நம்ம டாலர் ஏறிக்கிட்டு இருக்கான் போது. நம்ம INR எவ்வளோ இருக்குது? INR பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்லைட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, சாரி டிக்ரீஸ் ஆகிருக்கு. யூஎஸ் ஃபியூச்சர்ஸ்லாம் எப்படி ட்ரேட் ஆகுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிடலாம். -78 பாயிண்ட்டு. நாஸ்டாக் ஃபியூச்சர் 95 பாயிண்ட்டு. ஸோ அவங்களோட மார்க்கெட்டோட நிலவரம் எப்படி இருக்குது? டவ் ஜோன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட் இன்னும் கீழே இறங்குற மாதிரி தான் தோணுது. கேண்டில் சிக்ஸ் பேட்டர்னில் பார்த்தா டவ் ஜோன்ஸு இன்னமும் ஒரு இந்த 48,000 வரையும் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இல்லைன்னா 47,802 அதுக்கான சப்போர்ட் இங்கே இருக்குது. இந்த சப்போர்ட்டை எடுக்கிறானா இல்லை நான் சொன்ன மாதிரி வந்துட்டு திரும்புறானான்னு தெரியல. இது டவ் ஜோன்ஸில் இருக்கிறது. அப்புறம் நாஸ்டாக் கம்போசிட்டில் வந்து 23,308 அந்த கேப் ஃபில்லிங் இருக்குது. நம்ம இது ஏற்கனவே போட்டு வச்சுருக்கோம். இந்த கேப் அவன் ஃபில் பண்ணுவோம். ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு கீழே இறங்குற மாதிரி தான் தெரியுது யூஎஸ் மார்க்கெட்டு. நாளைக்கு இவங்க ஒரு வேளை கீழே இறங்கி முடிஞ்சால் நம்ம மார்க்கெட்டு ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சரி, நாளைக்கு NIFTY 50 Sensex அதோட ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் ஒரு வாட்டி பார்த்துடலாம்.
இப்போது இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. நம்ம இந்த அளவுக்கு ஏற்றம் வருமா அப்படின்றத நம்ம நினச்சே பார்க்கல. ஆனால் எனக்கு நேற்றே அது மைண்டில் வந்ததுங்க, அது மார்னிங் ஸ்டார் மாதிரி இருக்குது, ஆனால் மார்க்கெட்டு ரெட்டில் வெயிட்டட் ஆவரேஜில் க்ளோஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் நானே சொன்னேன் தான். அது க்ரீனில் இருந்தால் கண்டிப்பாக ஓவர் நைட் பொசிஷன் நான் வாங்கி வச்சுருக்கேன். மிஸ் ஆயிடுச்சு. கண்ணுக்கே நமக்கு தெரியுது அது மேலே தான் போக போகுது அப்படின்ற மாதிரி. அதை நம்மளால் எடுக்க முடியலன்னும் போது தான் கடுப்பாக இருக்குது. ஓகே, இதுதான். ஏன்னா அது டோட்டலாகவே டேட்டாவே மாறிடுச்சு இல்லை கேண்டில் ஸ்டிக்ஸு. ஒரு வேளை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்ததுன்னா நாளைக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இதுதான். Nifty 50யில் 26,100 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 26,100. அதுக்கப்புறம் இருக்கிறது இந்த 26,050, 26,050, 50, ஆமாம் 26,042 இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு 25,972. இந்த மூணு சப்போர்ட்டு தான். வாய்ப்புகள் இருந்தால் இது வரையும் தான் வரும், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால், இல்லை ஒரு கேப் அப் ஓப்பனிங்காக இருந்தால் இதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 26,204. அதுக்கப்புறம் இருக்கிறது 26,250. ஆமாம், 26,250. அதுக்கப்புறம் இருக்கிறது 26,290. அதை 300னே வச்சுக்கலாம். அதாவது அந்த ஹால் டைம் ஹை தான் இருக்குது, அதுக்கப்புறம் வேற எங்கேயுமே இல்லை. ஆமாம், அந்த 26,300லாம் இல்லை, ஆல் டைம் ஹை தான். ஏன்னா அவ்வளோ க்ளோஸாக வந்துட்டு அவன் அதை டச் பண்ணாமல் போக மாட்டான். ஸோ இதுதான் நாளைக்கு ரெசிஸ்டண்ட்டு. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு 206, 26,206. அதுக்கப்புறம் 26,250, 48 இருக்குது. அதுக்கப்புறம் 26,330. இது Nifty 50யில் நாளைக்கான ரெசிஸ்டண்ட்டு. சப்போர்ட் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் Sensex. Sensex இல் நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ இதுலேயும் சில ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இது வந்து சப்போர்ட்டாக மாறும். இது வந்து இந்த ப்ளூ லைன். இதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டன்ட் இதுதான்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இது கேப் டவுனில் ஓப்பன் ஆகுதுன்னா இந்த ப்ளூ லைனுக்கு கீழே ஓப்பன் ஆச்சுன்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, 84,883, அது ஃபஸ்ட்டு சப்போர்ட். அதையும் கட் பண்ணி உடைச்சானா 84,489, அதுக்கும் கீழே வந்தால் 84,240. ஆமாம், அதுக்கப்புறம் தான் அந்த கேப், ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. அது வருமா இல்லையான்னு இப்போ எனக்கு தெரியல. ஏன்னா மார்க்கெட் நல்ல ஒரு புல்லிஷ் மூமெண்ட்ல இருக்குது. ஸோ மேலே போயிட்டு வருவாங்க, வருவான், அந்த கேப்பை ஃபில் பண்ண வருவான் தான். ஆனால் இந்த வாரத்தில் வருமா, நாளைக்கு நியூ இயர் வேறு, அதனால் வருமா அப்படின்றதுலாம் தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒருவேளை ஒரு கேப் அப் ஓப்பனிங் இருந்தால் இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு 85,500, அதுக்கப்புறம் இருக்கிறது 85,742, அதுக்கப்புறம் இருக்கிறது 86,048. அதாவது அந்த ஹால் டைம் ஹை. இந்த ப்ளூ லைனுக்கு மேலே ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருந்தால் இது ரெசிஸ்டண்ட்டாக மாறும். ஒரு கேப் அப் ஓப்பனிங்காக இருந்தால் இது சப்போர்ட்டாக மாறும் இந்த ப்ளூ லைன். ஓகேவா? ஏன்னா Sensex இல் எப்பவுமே வந்து அவன் ரேஞ்சு ஹெவியாக நடக்கும். 780 என்னமோ இருந்தான். கடைசி நேரத்தில் இந்த மாதிரி ஒரு செல்லிங் வந்ததுனால 545 அப்படின்னு க்ளோஸ் ஆயிருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு Nifty 50 and Sensex க்கான Premarket Report. இன்னைக்கு நீங்கள் ப்ராஃபிட் ஈஸியாக பண்ணியிருக்கலாம் தானே. மார்க்கெட்டு ஒன் சைடு மார்க்கெட்டு, அதுவும் புல்லிஷ் சைடில் இருந்தது, ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கலாம். என்ன ஒன்று, சட சடன்னு ஏறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறினா அதுதான் அதில் கொஞ்சம் ஃபியராக இருந்தது. ஏன்னா எப்போ வேணால் செல்லிங் வந்துருமோ அப்படின்ற மாதிரியே இருந்தது. ஆனால் ஆஸ் யூஷுவல் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 3 மணி கேண்டில் ஒன்று நடக்கும், 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி க்ளோஸ் டவுனில், அதாவது இவ்வளோ பெரிய ரேஞ்சில் ஒரு 50 பாயிண்ட் டவுன் பண்ணி முடிச்சிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு டோட்டலாக நல்ல நியூஸ் இருந்ததுனால மார்க்கெட் ஏறிடுச்சு. அது இல்லாமல் எப்பவுமே மந்தோட ஃபர்ஸ்ட்டு டே வந்து மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சால் அதுக்கு அடுத்த நாள் வந்து மார்க்கெட் எப்பவுமே ஒரு புல்லிஷ் மொமெண்டம் தான் இருக்கும். இது நான் பல வாட்டி பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு மொமெண்டம் தான் இன்னைக்கு மார்க்கெட்டில் நடந்திருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது நான் சொல்கிற மாதிரி எப்பவுமே சொல்கிறது தான், இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டை அதிகப்படியாக தரக்கூடியது. மார்க்கெட் என்னதான் இறங்குனாலும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும்போது ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் ஆகிறவன் இந்த மணி மட்டும்தான் ஆகும். நமக்கு அந்த மாதிரி ரிவர்ஸ் ஆகிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் வேணும். அது எங்கே இருக்குன்னா இந்த மணியில தான் இருக்குது. ஸோ நாளைக்கு நியூ இயர், எல்லாருக்கும் என் மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year 2026.
நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். நாளைக்கு வந்து வருஷத்தோட முதல் நாள், எல்லா மார்க்கெட்டும் லீவு, நம்மளது மட்டும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட்டில் பெரிய லெவலில் ஏற்ற இறக்கம் இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வந்து லாசஸ் பண்ணாமல் ட்ரேட் பண்ணுங்க, இல்லைன்னா ட்ரேடே பண்ணாதீங்க. முதல் நாளே வந்து லாசஸ் மாதிரி சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறவங்க லாசஸ் வந்துச்சுன்னா ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டே கிடையாது, அதனால நான் ட்ரேட் பண்ணுவேன். அது லாஸ் வந்தாலும் ஓகே தான், லாஸ் வர்றதுக்கு நான் விட மாட்டேன். பார்க்கலாம் நாளைக்கு. நான் கண்டினியூஸாக ப்ராஃபிட்டில் தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் உண்மையை சொன்னால் இந்த ஆப்ஷன் பையிங்கில் அதுக்குன்ட்டு பெரிய லெவலெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நான் ஜஸ்ட் அந்த 2000 3000 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருப்பேன். லாஸ் இருந்தாலும் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருப்பேன். கண்டினியூஸாக ப்ராஃபிட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஆப்ஷனில் வந்து அந்த மென்டல் ப்ரெஷரை பற்றி. நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். உண்மையை சொன்னால் இப்போ நான் பீஸ்ஃபுல்லாக தான் இருக்கேன். ஏன்னா லாசஸ் ரெக்கவரி ஆகுறதுனால மைண்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. சரி நம்மளால முடியுன்ற அந்த கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு. அதனால நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆயிட்ட மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தீங்கன்னா வெளியே வந்துடுங்க. நான் அதை தான் அந்த ஆடியோவில் சொல்லியிருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு 2026 புது வருஷத்தில் நாளைக்கு ட்ரேட் பண்ணுவோம். அதையும் ப்ராஃபிட்டபுளாக பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.